السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: من حج فلم يزرني فقد جفاني. صدق النبي صلى الله عليه وآله وصحبه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலகவேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊர்வாசிகள், அயல்வாசிகள், கபர்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்தனை பேர்களையும் ஒன்று கூட்டி புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக. அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்தின் நாலா பகுதிகளிலிருந்தும் இறை இல்லமாம் கஅபாவை தரிசிப்பதற்காக வேண்டி இறைவனின் விருந்தாளிகளாக பயணமானவர்கள் தங்களுடைய புனித ஹஜ்ஜி என்னும் அமலை முழுமையாக நிறைவேற்றியவர்களாக இன்று அவர்கள் மக்காவில் வசிக்கிறார்கள் என்கிற தகவலை நாம் எல்லாம் உணர்ந்தவர்கள், அறிந்தவர்கள். அடுத்து அவர்கள் மேற்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு பயணம், மிக முக்கியமான ஒரு அமல், இந்த ஹஜ்ஜி எப்படி நமக்கு அறிமுகமானது, இந்த ஹஜ்ஜை அறிமுகப்படுத்தியவர்கள் யார், மக்காவென்றால் எது, மக்காவில் செய்யப்படுகிற அமல் என்ன என்பதையெல்லாம் நமக்கு சொல்லித் தந்த உயிருக்கும் உயிரான உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரிசிப்பதற்காக வேண்டி ஹாஜிகள் பயணமாகுவார்கள். இஸ்லாமிய ஷரீஅத்தில் ஹஜ்ஜிக்கு செல்பவர்கள் கஅபாவிற்கு போவதற்கு முன்னால் வசதி இருந்தால் முதலில் மதீனாவிற்கு செல்லுவதுதான் சிறந்தது என்பதை ஷரீஅத் நமக்கு சொல்லித் தருகிறது. ஹஜ்ஜிக்கு செல்பவர்களுக்கு வசதிப்படாமல் இருந்தால் கஅபாவிற்கு சென்று விட்டு பிறகு மதீனாவிற்கு போகலாம். ஆனால் முதலில் வசதிப்பட்டால் மதீனாவிற்கு போகுவதுதான் சிறந்தது என்பதாக நமக்கு ஷரீஅத்து சொல்லித் தரும். உலகத்தில் இந்த பூமி பூமியில் அல்லாஹ் மூன்று பள்ளிவாசல்களை சிறந்த பள்ளிவாசல்களாக சிறந்த இடமாக ஆக்கியிருக்கிறான். நமக்கு தெரியும், ஒன்று கஅபத்துல்லாஹ், இன்னொன்று மதீனமா நகரம், இன்னொன்று மஸ்ஜிதுல் அக்ஸா. அல்லாஹ் இந்த மூன்று இடங்களையும் கண் குளிர காணும் பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் வாழ்நாளில் பலமுறை பலமுறை தந்தல் புரிவானாக. அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன இப்ராஹீம ஹர்ரம மக்கத்த வதஆஹு லிஅஹ்லிஹா. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவை ஹரமாக, மக்காவை புனித இடமாக அவர்கள் பிரகடனப்படுத்தி அங்கே வசிப்பவர்களுக்காகவும் துஆ செய்தார்கள். வ இன்னி ஹர்ரம்துல் மதீனா, நான் மதீனாவை புனித இடமாக பிரகடனம் செய்கிறேன். கமா ஹர்ரம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் நபி மக்காவை புனித இடமாக அவர்கள் அறிவித்ததை போலவும் அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்கள் துஆ செய்ததை போலவும் மதீனாவை நான் புதிய இடமாக புனித இடமாக நான் பிரகடனம் செய்வது மட்டுமல்லாமல் அங்கே வசிப்பவர்களுக்காக துஆவும் செய்கிறேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுடைய சிறப்பை பற்றி, அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி நமக்கு விளக்குவார்கள்.
நாயகம் மக்காவை விட்டு மதீனாவிற்கு போகிற பொழுது அல்லாஹுவை பார்த்து சொன்ன வார்த்தை, யா அல்லாஹ், உனக்கு விருப்பமான பூமியில் என்னை கொண்டு நீ சேர். மதீனா என்பது பெருமானார் அவர்கள் விரும்பிய பூமி என்பதை கடந்து அது அல்லாஹ் விரும்பிய பூமி. எனவே தான் மக்காவிலிருந்து நாயகம் அல்லாஹுவை சந்திப்பதற்காக மிஅராஜுக்கு செல்லுகிற வழியில் பல இடங்களில் இறங்கி இரண்டு ரக்காத்தை தொழுத நாயகம் அன்றைக்கே மதீனா நகரத்தில் இறங்கி இரண்டு ரக்காத் அல்லாஹ் தொழச் சொன்னார். அப்போது மதீனா என்று தெரியவில்லை. மதீனா என்கிற அந்த பகுதியில் தொழுது விட்டு தான் ஜிப்ரீலிடத்தில் கேட்பார்கள், யா ஜிப்ரீல், இது எந்த இடம்? இதுதான் மதீனா நகரம் என்று சொன்னார்கள். நாயகம் மதீனாவிற்கு போவதற்கு முன்னாலேயே மதீனாவினுடைய மகத்துவத்தையும் மதீனாவினுடைய தன்மையையும் அல்லாஹ் நமக்கு விளக்கி தருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவினுடைய ஏராளமான சிறப்புகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஒரு ஹதீஸில் பார்க்க முடியும், ஈமான் திரும்புகிற இடம் மதீனா. எங்கிருந்து ஈமான் புறப்பட்டதோ அங்கிருந்தே புறப்பட்ட அந்த இடத்திற்கே ஈமான் திரும்ப செல்லும். நாயகம் மக்கமா நகரத்தில் இருக்கிற பொழுது பெரிய அளவிற்கு தஅவாவுடைய பணியை செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படாமல் போனது. மதீனாவில் இருந்து கொண்டு தான் பல பகுதிகளில் இஸ்லாத்தினுடைய சிறகுகளை நாயகம் விரித்தார்கள். இஸ்லாம் பறந்து பந்தளித்து விரிந்ததெல்லாம் மதீனமா நகரத்தில் தான். இந்த ஹதீஸிற்கு இமாம் ஹஜருல் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் விளக்கம் சொல்லுகிற பொழுது, எப்படி ஒரு பாம்பு அதனுடைய கொத்துக்குள்ளால் இருந்து இரையை தேடி வெளியில் வந்ததற்கு பிறகு திரும்ப கொத்துக்குள்ளால் செல்லுகிற பொழுது எவ்வளவு மகிழ்ச்சி அடையுமோ அதை போல மதீனாவிலிருந்து புறப்பட்ட அந்த ஈமான் என்னும் பேரொளி திரும்ப மதீனாவிற்கே சந்தோஷத்தோடு திரும்ப செல்லும் என்பார். அப்படியானால் மதீனாவிற்கு போவதற்கு ஒரு முஃமினுக்கு உள்ளத்தில் அவ்வளவு ஆசையும் ஆர்வமும் மிகப்பெரிய இன்பமும் ஏற்பட வேண்டும் என்று அல்லாமா இப்னு ஹஜருல் அஸ்கலானி ஹதீஸ்களை வல்லுநர் என்று சொல்லப்படுகிற இமாம் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். இப்ப மதீனா ஒரு சாதாரணமான பூமி அல்ல. மதீனா வசிப்பதற்கு சிறப்பான பூமி. மதீனாவில் வசிப்பவர்கள் மதீனாவில்தான் இருக்கணும். நம்ம ஊர்ல இருந்து யாராவது மதீனாவுல போய் அங்க வசிக்கிறதுக்காக வேண்டி சிட்டிஸ் ஆயிட்டாங்கன்னா அங்கேயே இருந்துடும், அங்கிருந்து வரக்கூடாது. சில பேர் சில ஊர்ல போய் இருந்தா இருந்தாச்சுன்னா திரும்ப வரமாட்டாங்க, நான் அங்கேயே இருந்துருவாங்க, ஜமாத்துலயும் சேர்ந்துருவாங்க, அங்கேயே எல்லாமே ஆயிடும். ஒரு பேருக்காக வேண்டி முன்னால பிறந்த ஊராட்சின்னு பாக்குறதுக்கு வருவாங்க. மதீனாவுல போயிட்டா மதீனாவை விட்டு வெளியே வர்றவன மடையன்னு சொல்றாங்க இமாம்கள்.
மதீனால போயிட்டியா, உனக்கு அங்க ஆயிரம் ரூபாய், இந்த ஊர்ல வந்துட்டு லட்சக்கணக்கில் உனக்கு சம்பளம் கிடைத்தால், மதீனாவில் அதற்கு நேர் பகுதி இல்லை, கொஞ்சமாகத்தான் கிடைக்கிறது என்று சொன்னாலும் மதீனாவில் இருப்பதுதான் சிறந்தது என்கிறார்.
மதீனால போயிட்டியா, அங்க ஆயிரம் ரூபாய் இந்த ஊர்ல வந்துட்டு லட்சக்கணக்கில் உனக்கு சம்பளம் கிடைத்தால் மதீனாவில் அதற்கு நேர் பகுதி இல்லை, கொஞ்சமாகத்தான் கிடைக்கிறது என்று சொன்னாலும் மதீனாவில் இருப்பதுதான் சிறந்தது என்கிறார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், யமன் வெற்றி கொள்ளப்படும், யமன் தேசம் வெற்றி கொள்ளப்பட்டு மதீனாவை விடவும் சிறப்பானதாக யமன் தேசம் விளங்குகிற பொழுது நீங்கள் மதீனாவை விட்டு மதீனாவில் வசிப்பவர்கள் அங்கே செல்ல வேண்டாம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், யமன் வெற்றி கொள்ளப்படும், யமன் தேசம் வெற்றி கொள்ளப்பட்டு மதீனாவை விடவும் சிறப்பானதாக யமன் தேசம் விளங்குகிற பொழுது மதீனாவை விட்டு மதீனாவில் வசிப்பவர்கள் அங்கே செல்ல வேண்டாம், அப்படி செலவு செல்லுவது அது மடமைத்தனம் என்கிறார்.
அப்படி செலவு செல் செல்லுவது அது மடமைத்தனம் என்கிறார். எவ்வளவு சுகபோகங்கள் இருந்தாலும் நீங்கள் மதீனாவிலேயே இருங்கள் என்று சொன்னார்கள்.
எவ்வளவு சுகபோகங்கள் இருந்தாலும் மதீனாவிலேயே இருங்கள் என்று சொன்னார்.
பிற்காலத்தில் ஈராக்கு வெற்றி கொள்ளப்படும்.
பிற்காலத்தில் ஈராக் வெற்றி கொள்ளப்படும்.
அப்படி ஈராக்கு வெற்றி கொள்ளப்படுகிற பொழுது இந்த மதீனாவை விட்டு நீங்கள் வெளியேறி விடாதீர்கள், இந்த மதீனாவிலேயே வசியுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் ஷாமும் ஈராக்கும் அது போன்ற பகுதிகள் யமனும் வெற்றி கொள்ளப்படும் போது மதீனாவில் வசிப்பவர்கள் அங்கு எவ்வளவு சுகபோகமான காட்சிகள் உங்களுக்கு கிடைத்தாலும் நீங்கள் மதீனாவை விட்டு வெளியில் போகாதீர்கள், மதீனாவிலேயே இருங்கள் என்றார்.
அப்படி ஈராக் வெற்றி கொள்ளப்படுகிற பொழுது மதீனாவை விட்டு நீங்கள் வெளியேறி விடாதீர்கள், மதீனாவிலேயே வசியுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் ஷாமும் ஈராக்கும் அது போன்ற பகுதிகள் யமனும் வெற்றி கொள்ளப்படும் போது மதீனாவில் வசிப்பவர்கள் எவ்வளவு சுகபோகமான காட்சிகள் உங்களுக்கு கிடைத்தாலும் மதீனாவை விட்டு வெளியில் போகாதீர்கள், மதீனாவிலேயே இருங்கள் என்றார்.
உலகத்தில் பட்டணம் பட்டணம் சொல்லி எத்தனையோ ஊர்கள் பேர் இருக்கு.
உலகத்தில் பட்டணம் பட்டணம் சொல்லி எத்தனையோ ஊர்கள் பேர்.
நம்ம ஊர் பக்கத்து ஊர் தேங்காய்பட்டினம் இருக்கு, அதிராம்பட்டினம், அம்மாப்பட்டினம், பாசிப்பட்டினம், சைதாப்பட்டினம், இப்படி என்னெல்லாமோ பட்டணம் இருக்கு.
ஊர் பக்கத்து தேங்காய்பட்டினம் இருக்கு, அதிராம்பட்டினம், அம்மாப்பட்டினம், பாசிப்பட்டினம், சைதாப்பட்டினம், என்னெல்லாமோ பட்டணம் இருக்கு, மதராசப்பட்டினம் இருக்கு.
ஏன் மதராச பட்டணம் இருக்கு. ஆனால் வெறும் பட்டினம் என்கிற பெயரிலே விளங்கக்கூடிய ஒரே ஒரு ஊர் என்றால் அது மதீனா மாநகரம் மட்டும்தான்.
ஆனால் வெறும் பட்டினம் என்கிற பெயரிலே விளங்கக்கூடிய ஒரே ஒரு ஊர் என்றால் மதீனா மாநகரம் மட்டும்தான்.
மதீனா சொன்னாலே பட்டணம் என்ற அர்த்தம், மதீனா சொன்னாலே பட்டினம் என்ற அர்த்தம்.
மதீனா சொன்னாலே பட்டணம் என்ற அர்த்தம், மதீனா சொன்னாலே பட்டணம் என்ற அர்த்தம்.
அல்லாஹ் அந்த பெயரில் கூட அதற்கு ஒரு தனித்துவத்தை வைத்திருக்கிறான்.
அல்லாஹ் அந்த பெயரில் கூட அதற்கு ஒரு தனித்துவத்தை வைத்திருக்கிறார்.
அதனுடைய காட்சியையும் அல்லாஹ் தனியாக வைத்திருக்கிறான்.
அதனுடைய காட்சியையும் அல்லாஹ் தனியாக வைத்திருக்கிறார்.
மதீனாவுடைய கண்மணி நாயகத்தின் அந்த தர்பாருக்கு மேல் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குபா, அதில் அடிக்கப்படுகிற அந்த நிறம், அது வேறு எந்த பகுதியிலும் அதை போன்ற ஒரு நிறத்தை பார்க்க முடியாது.
மதீனாவுடைய கண்மணி நாயகத்தின் அந்த தர்பாருக்கு மேல் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குபா, அதில் அடிக்கப்படுகிற அந்த நிறம், அது வேறு எந்த பகுதியிலும் அதை போன்ற ஒரு நிறத்தை பார்க்க முடியாது.
எவ்வளவுதான் காப்பி அடிச்சு பெயிண்ட் அடிச்சாலும் அந்த நிறத்துக்கு வராது.
எவ்வளவுதான் காப்பி அடிச்சு பெயிண்ட் அடிச்சாலும் அந்த நிறத்துக்கு வராது.
அல்லாஹ் அந்த பூமியை எல்லா வகையிலையும் தனித்துவமாக வைத்திருக்கிறான்.
அல்லாஹ் அந்த பூமியை எல்லா வகையிலையும் தனித்துவமாக வைத்திருக்கிறார்.
மதீனால வசிப்பவங்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டா கூட மதீனால தான் இருக்கணுங்கிறான்.
மதீனால வசிப்பவங்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டா கூட மதீனால தான் இருக்கணுங்கிறான்.
நோய் ஏற்பட்டாலும் கூட மதீனாவை விட்டு வெளியில் போகக்கூடாது.
நோய் ஏற்பட்டாலும் கூட மதீனாவை விட்டு வெளியில் போகக்கூடாது.
ஒரு சஹாபி ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடிமை யுஹன்னஸ் என்கிற அந்த அடிமை வந்து சொல்லுவார், ஒரு பிரச்சனையாக எனக்கு இந்த மதீனாவில் ஒரே பிரச்சனையாக இருக்கு, நான் இந்த ஊரை விட்டு வெளியில் செல்லலாம் என்று ஒரு பெண் வந்து அந்த அடிமையிடத்தில் சொன்னதாக, ஒரு பெண் வந்து அந்த அடிமை இருக்கிற பொழுது அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வந்து சொன்னபோது அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பெண்ணை பார்த்து சொல்வார்களாம், மதீனாவுல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பொறுமையா இருக்கணும், மதீனாவில் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் யார் பொறுமையாக இருக்கிறார்களோ, இல்லா குந்து லஹு ஷஹீதன் வ ஷஃபீஅன் யௌமல் கியாமா, நாளை மறுமையில் அப்படி அவர் பொறுமையோடு மதீனாவில் வசித்திருப்பதினால் நான் அவருக்கு நாளை ஷஃபாஅத்து செய்வேன், நான் நாளைக்கு அவருக்கு சாட்சி சொல்வேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது உனக்கு தெரியாதா என்று அந்த பெண்ணை பார்த்து இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்ட தகவலை அந்த அடிமை சொல்லுவார்.
சஹாபி சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடிமை யுஹன்னஸ் என்கிற அந்த அடிமை சொல்லுவார், ஒரு பிரச்சனையாக எனக்கு மதீனாவில் ஒரே பிரச்சனையாக இருக்கு, நான் இந்த ஊரை விட்டு வெளியில் செல்லலாம் என்று ஒரு பெண் வந்து அந்த அடிமையிடத்தில் சொன்னதாக, ஒரு பெண் வந்து அந்த அடிமை இருக்கிற பொழுது அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சொன்னபோது அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பெண்ணை பார்த்து சொல்வார்களாம், மதீனாவுல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பொறுமையா இருக்கும், எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் யார் பொறுமையாக இருக்கிறார்களோ, இல்லா குன்து லஹு ஷஹீதன் வ ஷஃபீஅன் யௌமல் கியாமா, நாளை மறுமையில் அப்படி அவர் பொறுமையோடு மதீனாவில் வசித்திருப்பதினால் நான் அவருக்கு நாளை ஷஃபாஅத் செய்வேன், நான் நாளைக்கு அவருக்கு சாட்சி சொல்வேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது உனக்கு தெரியாதா என்று அந்த பெண்ணை பார்த்து அவர்கள் கேட்ட தகவலை அந்த அடிமை சொல்லுவார்.
இப்ப மதீனால இருக்கிறது சொன்னா சும்மா இல்லை.
மதீனால இருக்கிறது சொன்னா சும்மா இல்லை.
மதீனால எவ்வளவு கஷ்டம் வந்து எவ்வளவு சிரமம் வந்து இருந்தாலும் நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய ரசூல் மதீனாவில் வசித்தவர்களுக்காக வேண்டி நாயகம் சிபாரிசு செய்கிறாங்க.
மதீனால எவ்வளவு கஷ்டம் வந்து எவ்வளவு சிரமம் வந்து இருந்தாலும் நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய ரசூல் மதீனாவில் வசித்தவர்களுக்காக வேண்டி நாயகம் சிபாரிசு செய்கிறாங்க.
இன்னைக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் அசதியா இருக்கு, யாரையும் நம்ம கண்டுக்க கூடாது.
அசதியா கண்டுக்கூடாது.
ஏன்னா நேற்று நைட்ல இருந்தே வேற, நைட்ல தூங்கவும் இல்லை, ஃபுல்லா விடிய விடிய மிகப்பெரிய ஒரு அமலில் இருந்ததுனால இன்னைக்கு கொஞ்சம் டயர்டா இருந்தாலும் நான் அப்படி கண்டுக்காத மாதிரி இன்ஷா அல்லாஹ் பேசிக்கிறேன்.
வேற தூங்கவும் இல்லை. வெளியே இருந்ததுனால பேசுகிறேன்.
அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மனிஸ்ததாஅ ஐயமூத பில் மதீனா, ஒருவனுக்கு மதீனாவில் மரணமாகுவதற்கான வாய்ப்பு இருக்குமே ஆனால் ஃபல்யமுத்து பிஹா, அவன் மதீனாவில் மௌத்தாகட்டும்.
அவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மதீனா, ஒருவனுக்கு மதீனாவில் மரணமாகுவதற்கான வாய்ப்பு இருக்குமானால் பிஹா, அவன் மதீனாவில் மௌத்தாகட்டும்.
மதீனாவுல கஷ்டம் வந்தா வெளியே போகாத, மதீனாவை விடவும் வேறு நகரங்கள் எல்லாம் சிட்டிகளாக பிரம்மாண்டமான நகரங்களாக உனக்கு காட்சி தந்து சுகபோகங்கள் அங்கே அதிகமாக இருக்கும் சமயத்திலும் நீ மதீனாவை விட்டு வெளியில் போகாதே.
மதீனாவில் வெளியே போகாத, மதீனாவை விடவும் வேறு நகரங்கள் எல்லாம் சிட்டிகளாக பிரம்மாண்டமான நகரங்களாக உனக்கு காட்சி தந்து சுகபோகங்கள் அங்கே அதிகமாக இருக்கும் சமயத்திலும் மதீனாவை விட்டு வெளியே போகாதே.
எதையெல்லாம் கடந்து நாயகம் மதீனாவின் சிறப்பை சொல்லும் போது ஃபல்யமுத்து பிஹா, மதீனாவில் மரணமாகிற வாய்ப்பு உனக்கு கிடைக்கும் என்று சொன்னால் நீ மதீனாவில் மௌத்தாகிக்கொள்.
இதையெல்லாம் கடந்து நாயகம் மதீனாவின் சிறப்பை சொல்லும் போது மதீனாவில் மரணமாகிற வாய்ப்பு உனக்கு கிடைக்கும் என்று சொன்னால் மதீனாவில் மௌத்தாகிக்கொள்.
ஏன் தெரியுமா?
தெரியுமா?
ஃபைன்னி அஷ்ஃபஉ லிமன் மாத்த பிஹா, அந்த மதீனாவில் மரணமானவனுக்காக வேண்டி நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நான் சிபாரிசு செய்வேன் என்றார்கள் ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ்.
மதீனாவில் மரணமானவனுக்காக வேண்டி நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நான் சிபாரிசு செய்வேன் என்றார்கள் ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ்.
எத்தனை பேர் நம்ம குடும்பத்திலிருந்து மரணமாக இருப்பார்கள் மதீனாவில்.
எத்தனை பேர் மரணமாக இருப்பார்கள் மதீனாவில்.
சமீபத்தில் கூட எத்தனையோ பேர்கள் மதீனாவில் வஃபாத்தானதாக நாம் நம்ம ஊர்களிலிருந்தும் நம்ம பகுதிகளிலிருந்தும் வஃபாத்தானதாக தகவல் அறிந்திருப்போம்.
சமீபத்தில் கூட எத்தனையோ பேர் மதீனாவில் வஃபாத்தானதாக நாம் ஊர்களிலிருந்தும் நம்ம பகுதிகளிலிருந்தும் வஃபாத்தானதாக தகவல் அறிந்திருப்போம்.
உண்மையில் அவர்கள் எல்லாம் பாக்கியம் பெற்றவர்கள்.
உண்மையில் அவர்களெல்லாம் பாக்கியம் பெற்றவர்கள்.
மருதி அல்லாஹ் வந்து அல்லாஹ்ட்ட துஆ செய்வாங்களாம், யா அல்லாஹ் எனக்கு மதீனால வஃபாத்தாகும்.
யா அல்லாஹ், வஃபாத்தாகும்.
சும்மாலாம் இல்ல மதீனால வஃபாத் ஆகணும்னா எனக்கு மதீனாவில் ஷஹீதாக வஃபாத்தாக வேண்டும்.
சும்மாலாம் இல்ல மதீனால வஃபாத்தாகணும்னா எனக்கு மதீனாவில் ஷஹீதாக வஃபாத்தாக வேண்டும்.
அவர்களுடைய துஆ ஒப்புக்கொள்ளப்பட்டது.
அவர்களுடைய துஆ ஒப்புக்கொள்ளப்பட்டது.
மதீனா நகரத்தில் அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கிற பொழுது இமாமத்து பணி செய்து கொண்டிருக்கும் போது நெருப்பு வணங்கி ஒருவன் வந்து விஷம் பூசப்பட்ட விஷம் தடகப்பட்ட வாளால் அவர்களை குத்திய போது அதனால் தாக்கம் ஏற்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில தினங்கள் கழித்து வஃபாத்தாகிறார்கள்.
மதீனா நகரத்தில் அவர்கள் கலீஃபாவாக இருக்கிற பொழுது இமாமத்து பணி செய்து கொண்டிருக்கும் போது நெருப்பு வணங்கி ஒருவன் வந்து விஷம் பூசப்பட்ட விஷம் தடவப்பட்ட வாளால் அவர்களை குத்திய போது அதனால் தாக்கம் ஏற்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில தினங்கள் கழித்து வஃபாத்தாகிறார்கள்.
மதீனாவில் வஃபாத்தானார்கள், ஷஹீதாக வஃபாத்தானார்கள்.
மதீனாவில் வஃபாத்தானார்கள், ஷஹீதாக வஃபாத்தானார்கள்.
மதீனாவில் கேட்ட துஆவை அல்லாஹ் கபூல் செய்தார்.
மதீனாவில் கேட்ட துஆவை அல்லாஹ் கபூல் செய்தார்.
மதீனாவுக்கு மட்டுமல்ல சிறப்பு, மதீனாவில் வாழ்ந்தவர்களுக்கும் சிறப்பு உண்டு.
மதீனாவுக்கு மட்டுமல்ல சிறப்பு, மதீனாவில் வாழ்ந்தவர்களுக்கும் சிறப்பு.
அன்சாரிகளை போல் இந்த உலகத்தில் யாரையுமே பார்க்க முடியாது.
அன்சாரிகளை போல் இந்த உலகத்தில் யாரையுமே பார்க்க முடியாது.
நான் வந்து சேலம் அன்னூர் சே சேலம் நூருல் இஸ்லாம் அரபிக் காலேஜில் மூன்றாவது வருடம் பாட பாட அறையில் உட்கார்ந்து இருக்கும் போது யஹ்யா ஆலிம் சொல்லிட்டு ஒரு அசத் இருந்தாங்க.
நான் வந்து சேலம் அன்னூர் சேலம் நூருல் இஸ்லாம் அரபிக் காலேஜில் மூன்றாவது வருடம் பாட உட்கார்ந்திருக்கும் போது யஹ்யா ஆலிம் சொல்லிட்டு ஒரு ஹசரத் இருந்தாங்க.
யஹ்யா தாவூதின்னு சொல்லுவாங்க, என்னுடைய உஸ்தாத் அவர்கள்.
யஹ்யா தாவூதுன்னு சொல்லுவாங்க. உஸ்தாத் அவர்கள் அவர் ஒரு தடவை பாடத்தில் உட்கார்ந்து ஒரு தகவலை சொன்னார்.
அவர்கள் ஒரு தடவை பாடத்தில் உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு தகவலை சொன்னார்கள். இந்த அன்சாரிகளுடைய பூர்வீகம் எது தெரியுமா?
இந்த அன்சாரிகளுடைய பூர்வீகம் எது தெரியுமா?
தமிழக மண் என்று சொன்னார்.
தமிழக மண் என்று சொன்னார்.
இப்ப நாங்க திரும்ப கேட்டோம், உஸ்தாத் அதுக்கான என்ன தெளிவு இருக்கு?
அதுக்கான என்ன தெளிவு இருக்கு?
கலைக்களஞ்சியம் எம் ஆர் அப்துல் ரஹீம் அவர்கள் எழுதிய அந்த கலைக்களஞ்சியத்தை எடுத்து பாருங்கப்பான்னாங்க.
அப்துல் ரஹீம் அவர்கள் எழுதிய அந்த கலைக்களஞ்சியத்தை எடுத்து பாருங்கப்பான்னாங்க.
எடுத்து பார்த்த போது களம் கலைக்களஞ்சியத்தில் எழுதப்பட்டிருக்கிறது அன்சாரிகள் மதீனமா நகரத்தை சார்ந்த அன்சாரிகளுடைய பூர்வீகம் தமிழகம்.
எடுத்து பார்த்தபோது கலைக்களஞ்சியத்தில் எழுதப்பட்டிருக்கிறது அன்சாரிகள் மதீனமா நகரத்தை சார்ந்த அன்சாரிகளுடைய பூர்வீகம் தமிழகம்.
எனவே தான் தமிழகத்தில் விருந்துபசரணம் செய்வதில் அப்படி ஒரு சிறப்பை பார்க்க முடியும்.
எனவே தான் தமிழகத்தில் விருந்துபசரணம் செய்வதில் அப்படி ஒரு சிறப்பை பார்க்க முடியும்.
நம்ம பகுதியில பெருசா இருக்காது, ஆனா அந்த பக்கம் தமிழ்நாடு சைடு போயிட்டோம்னா விருந்துபசரணம் செய்யறதுல அவங்கள மாதிரி வேற யாரையும் பார்க்க முடியாது.
நம்ம பகுதியில பெருசா இருக்காது. ஆனா அந்த பக்கம் தமிழ்நாடு சைடு போயிட்டோம்னா விருந்துபசரணம் செய்யறது அவங்கள மாதிரி வேற யாரையும் பார்க்க முடியாது.
நமக்கு நிறைய அனுபவம் இருக்கிறது.
நிறைய அனுபவம் இருக்குது.
நம்முடைய நண்பர்களோடு கா அரபிக் கல்லூரிகளில் படிக்கிற போது விடுமுறை காலங்களில் வீட்டுக்கு செல்லும் போது அவர்களுடைய உபசரணம் அப்படித்தான் இருக்கும்.
நண்பர்களோடு அரபிக் கல்லூரியில் படிக்கிற போது விடுமுறை காலங்களில் வீட்டுக்கு செல்லும் போது அவர்களுடைய உபசரணம் அப்படித்தான் இருக்கும்.
மதீனாவினுடைய அன்சாரிகளுடைய உபசரணம் அப்படித்தான் இருக்கும்.
மதீனாவுடைய அன்சாரிகளுடைய உபசரணம் அப்படித்தான் இருக்கும்.
அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான் அல்லவா மதீனாவாசிகளை பற்றி, தங்களுடைய மனைவிமார்கள் மக்கமா நகரத்திலிருந்து இடம்பெயர்ந்து மதீனாவிற்கு வந்தவர்களுக்கு அவர்கள் எதையெல்லாம் கொடுத்தார்கள் தெரியுமா?
அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான் அல்லவா மதீனாவாசிகளை பற்றி, தங்களுடைய மனைவிமார்கள் மக்கமா நகரத்திலிருந்து இடம்பெயர்ந்து மதீனாவுக்கு வந்தவர்களுக்கு அவர்கள் எதையெல்லாம் கொடுத்தார்கள் தெரியுமா?
தங்களுடைய வியாபாரத்தில் பங்கை கொடுத்தார்கள், தங்களுடைய சொத்தில் பங்கை கொடுத்தார்கள், தங்களுடைய தோட்டங்களில் பாதியை கொடுத்தார்கள்.
தங்களுடைய வியாபாரத்தில் பங்கை கொடுத்தார்கள், தங்களுடைய சொத்தில் பங்கை கொடுத்தார்கள், தங்களுடைய தோட்டங்களில் பாதியை கொடுத்தார்கள்.
ஏன்?
ஏன்?
தங்களுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தவர்கள் ஒரு மனைவியை தலாக்கு சொல்லி இன்னொருவருக்கு கட்டி கொடுத்தார்கள் முஹாஜிர்களுக்கு.
தங்களுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தவர்கள் ஒரு மனைவியை தலாக்கு சொல்லி இன்னொருவருக்கு கட்டி கொடுத்தார்கள் முஹாஜிர்களுக்கு.
அந்த அளவிற்கு அன்சாரிகள், அன்சாரி சஹாபிகள் அவர்களுடைய வாழ்க்கையை மிகவும் உதவியானதாகவும் அடுத்தவர்களுக்கு உபகாரமானதாகவும் வைத்திருந்தார்கள்.
அந்த அளவுக்கு அன்சாரிகள், அன்சாரி சஹாபிகள் அவர்களுடைய வாழ்க்கையை மிகவும் உதவியானதாகவும் அடுத்தவர்களுக்கு உபகாரமானதாகவும் வைத்திருந்தார்.
உஹது போர்க்களத்துல திடீர்னு ஒரு நிசப்தம், யாரையுமே காணல, எல்லாரும் அங்கேயா பதுங்கி உட்கார்ந்து இருக்கிறாங்க.
உஹது போர்க்களத்துல திடீர்னு ஒரு நிசப்தம், யாரையுமே காணல, எல்லாரும் அங்கேயா பதுங்கி உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ஒரு சஹாபி வர்றாரு, அவர் பேரு அனஸ் இப்னு நவர் ரலியல்லாஹு அன்ஹு.
சஹாபி வர்றாரு, அவர் பேரு அனஸ் இப்னு நத்ர் ரலியல்லாஹு அன்ஹு.
அவங்க அன்சாரி, மதீனா நகரத்தை மண்ணை சார்ந்தவர்கள்.
அன்சாரி, மதீனா நகரத்தை மண்ணை சார்ந்தவர்கள்.
திடீர்னு வந்தவங்க எல்லாரும் யாரையுமே காணுமே, அமைதியா இருக்குதே, ஒரே மயானமா இருக்குதே, உஹது போர்க்களம் அல்லவா என்று பார்க்கும்போது மலையில கொஞ்சம் அந்த பக்கம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
திடீர்னு வந்தவங்க எல்லாரும் யாரையுமே காணுமே, அமைதியா இருக்குது, ஒரு மயானமா இருக்குது, உஹது போர்க்களம் அல்லவா என்று பார்க்கும்போது மலையில கொஞ்சம் அந்த பக்கம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
இவங்க போய் கேட்கிறாங்க, அன்சாரி சஹாபிய அமைதியா உட்கார்ந்து இருக்கிறீங்க, என்ன ஆச்சு?
இவங்க கேட்கிறாங்க, அன்சாரி சஹாபிய அமைதியா உட்கார்ந்து என்னாச்சு?
கண்மணி நாயகம் வஃபாத்தாக்கப்பட்டு விட்டார்கள் என்கிற தகவல் வந்தது.
கண்மணி நாயகம் வஃபாத்தாக்கப்பட்டு விட்டார்கள் தகவல் வந்தது.
நாயகம் உஹது போர்க்களத்தில் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தி வருகிறது.
நாயகம் உஹது போர்க்களத்தில் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தி வருகிறது.
அந்த கவலையில் உட்கார்ந்து இருக்கிறோம்.
கவலையில் உட்கார்ந்து இருக்கிறோம்.
கொதித்து எழுந்த அந்த அன்சாரி சொன்னார், இதற்கு பின்னால் இந்த மண்ணில் நாம் வாழ வேண்டுமா?
கொதித்து எழுந்த அந்த அன்சாரி சொன்னார், இதற்கு பின்னால் இந்த மண்ணில் நாம் வாழ வேண்டுமா?
எந்த உயிருக்காக வேண்டி இந்த உயிரை பிடித்துக் கொண்டிருக்கிறோமோ அந்த உயிர் இந்த மண்ணை விட்டு போனதற்கு பின்னால் இனி இந்த உயிருக்கு என்ன வேலை இங்கே இருக்கிறது?
எந்த உயிருக்காக வேண்டி இந்த உயிரை பிடித்துக் கொண்டிருக்கிறோமோ அந்த உயிர் இந்த மண்ணை விட்டு போனதற்கு பின்னால் என்ன வேலை இங்கே இருக்கிறது?
இறங்குங்கள் களத்தில், ஒரு கை பார்த்து விடலாம் என்று சொல்லி அத்தனை பேர்களையும் களம் இறங்க வைத்து உஹது போர்க்களத்தில் மிகப்பெரிய வெற்றியை கண்டதற்கு அச்சாணியாக அமர்ந்தவர்கள் அன்சாரி சஹாபிகள் என்பதை வரலாற்றில் பார்க்க முடியும்.
இறங்குங்கள் களத்தில் ஒரு கை பார்த்து விடலாம் என்று சொல்லி அத்தனை பேர்களையும் களம் இறங்க வைத்து உஹது போர்க்களத்தில் மிகப்பெரிய வெற்றியை கண்டதற்கு அச்சாணியாக அமர்ந்தவர்கள் அன்சாரி சஹாபிகள் என்பதை வரலாற்றில் பார்க்க முடியும்.
எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மதீனா மட்டுமல்ல, மதீனா அஹ்லுல் மதீனா, மதீனாவில் வசித்த அன்சாரிகளும் சிறப்புக்குரியவர்கள்.
எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மதீனா மட்டுமல்ல, மதீனா அஹ்லுல் மதீனா, மதீனாவில்
அவரை யாரும் திட்டக்கூடாது. யார் அவர்களை நேசிக்கிறார்களோ அஹப்பஹுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை நேசிப்பான். அபகலஹுல்லாஹ், யார் மதீனா வாசிகள் அன்சாரிகளை கோபம் கொள்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை வெறுப்பான், அவர்கள் மீது கோபம் கொள்கிறான் என்று முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்ப மதீனாவுக்கு மட்டுமல்ல சிறப்பு, மதீனா வாசிகளுக்கும் சிறப்பு. இன்னி சொல்ல போவதாக இருந்தால் மஸ்ஜிது நபவி. நம்ம நினைக்கிறோம் மதீனா மாநகரம் சொன்னா மஸ்ஜிது நபவி. மதீனா நகரத்துல ஒரு பள்ளிவாசல் மஸ்ஜிது நபவி, அவ்வளவுதான். மக்கமா நகரத்துல கஅபத்துல்லாஹ் ஒரு பள்ளிவாசல், அவ்வளவுதான். ஆனால் மக்காவிற்கு சிறப்பா மதீனாவிற்கு சிறப்பா என்று வருகிற பொழுது இன்ஷா அல்லாஹ் அதனை கடைசியில் சொல்லுவேன். மதீனமா நகரத்து பள்ளிவாசல் மஸ்ஜிது நபவி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொற்கரத்தால் வேர்வை சிந்தப்பட்டு கட்டப்பட்ட பள்ளிவாசல். பெருமானார் அவர்கள் மதீனாவிற்கு வருகிற பொழுது அவர்கள் பயணித்து வந்த ஒட்டகம் எங்கே முட்டு குத்தியதோ அந்த இடம் மதீனமா நகரத்தினுடைய மைய பகுதி. அங்கே நஜ்ஜார் என்கிற வம்சத்தை சார்ந்தவர்களுடைய இடம் இருந்தது. அவர்கள் இலவசமாக நாங்கள் மஸ்ஜிது நபவியை கட்டுவதற்கு நாங்கள் இடம் தருகிறோம் என்கிற பொழுது தேவையில்லை என்று சொல்லி பத்து தீனார்களை நாயகம் விலை கொடுத்து அந்த இடத்தை பெற்றுக்கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிதாக ஒரு ஒரு பார்ப்பதற்கு ஒரு சின்ன கூடாரமாக மஸ்ஜிது நபவியை ஆரம்பத்தில் அமைத்தார். காபாவில் தொழுதால் லட்சக்கணக்கு நன்மையை தருகிறான் ரப்பு. மதீனாவில் தொழுதால் ஆயிரக்கணக்கு நன்மைகளை தருகிறான். மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழுதால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நூறு கணக்கு நன்மைகளை தருகிறான். ஒரு பெண்ணு மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வர்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவி, நான் என்னுடைய நோய் குணமாச்சுதுன்னா மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போறேன் நேர்ச்சை பண்ணியிருந்தேன், அதுக்காக வேண்டி உணவெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், நான் கிளம்புறேன்னு சொல்லி மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வந்து சொல்லும் போது மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, எதுக்குப்பா நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு மஸ்ஜித் அக்ஸாவுக்கு போற, மதீனாவிலே தொழுதுட்டு போ. இந்த பயணம் செஞ்சு மூணு இடத்தை தவிர வேற எங்கேயும் போகக்கூடாதும்பாங்க. அந்த ஹதீஸை தவறா வழங்கியிருக்கிறோம். இந்த மூணு இடத்திற்கு பயணம் செய்ய வேண்டும் என்று ஒருவர் நேர்ச்சை செய்தால் அந்த மூணு இடத்துக்கு தான் போகணும். மதீனாவுக்கு நான் போறேன்னு ஒருத்தர் நேர்ச்சை பண்ணார், என்னுடைய நோய் ஷிஃபாவானா நான் மதீனாவுக்கு போறேன்னு ஒருத்தர் அல்லாஹுக்காக நான் நேர்ச்சை செய்கிறேன்னு சொன்னால் அவர் திருவிதாங்கூர் தெரு பள்ளிவாசல் வந்து ரெண்டு ரக்காத்து தொழுது அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. தொழுகைக்கு வேணா நன்மை கிடைக்கலாம், இவருடைய நேர்ச்சை பாக்கி இருக்கும், அவர் மதீனாவுக்கு தான் போயார். ஒருத்தர் நூறுத்தீன் வலியுல்லா தர்காவை நான் சியாரத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு பக்கத்துல மாலிகப்பா பள்ளிவாசல் போய் சியாரத்து செஞ்சா அது சரியா போயிடும்.
அது பிரச்சனை இல்லை. ஆனா மதீனாவுக்கு போற மக்காவுக்கு போறன்னு ஒருவர் நேர்ச்சி செய்தா அவர் மக்காவுக்கு தான் போகணும். மதீனாவுக்கு போறன்னு ஒருவர் நேர்ச்சி செய்தால் அவர் மதீனாவுக்கு தான் போகணும். நீ மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போறன்னு ஒருவர் நேர்ச்சி செய்தால் அவர் மதீனாவுல தொழுதுக்கலாம். இனி ஒருத்தர் மதீனாவுல தொழணும்னு சொல்லி நேர்ச்சை பண்ணா அவர் மக்காவுல தொழுதாலும் அது போதுமா? ஆக இந்த இடங்களுக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த கூலிகளை வைத்திருக்கிறார். இனி வருவோம், விஷயத்திற்கு வருவோம். மதீனா சிறந்த நகரமா இல்லை மக்கா மக்கமா நகரம் சிறந்த நகரமா? இமாம் ஷம்ஹூதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வஃபாவுல் வஃபா என்கிற அவருடைய கிரந்தத்தில் ஒரு தகவல் எழுதுவார். மக்காவாசிகளும் மதீனாவாசிகளுக்கும் ஃபைட் வந்தது. மக்கா சிறந்ததா மதீனா சிறந்ததா? ரெண்டு பேர்களுமே ஆய்வு செய்தார்கள். இரண்டு பேர்களும் தங்களுடைய கருத்தை பரிமாறிக்கொண்டார்கள். கடைசியில மதீனாவாசி இமாம்கள் கேட்டார்கள், மதீனா தான் சிறந்ததுன்னா. உங்க கேட்டாங்க, நீங்க எப்படி மதீனா சிறந்தது என்று சொல்கிறீர்கள்? அல்லாஹு தஆலா ஒருவரை எங்கிருந்து மண் எடுத்தானோ, ஒருவரை படைப்பதற்கு எங்கிருந்து மண் எடுக்கப்பட்டதோ அவர் அந்த பூமியிலே அடக்கம் செய்யப்படுவார். மின்ஹா ஹலக்னாகும் வஃபீஹா நுஈதுக்கும் வமின்ஹா நுக்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா. நம்ம ஒரு ஆள் வஃபாத் ஆயிட்டோம்னா இந்த கை மண் எடுத்து அள்ளி கொடுக்குறோமே, சில பேர் அப்படி சும்மா அள்ளி போடுறாங்க. என் பங்குக்கு அது இருக்கட்டும், நாளைக்கு மறுமையில வரும்போது நான் அதை வாங்கிக்கிறேங்கிற மாதிரி இல்ல. மின்ஹா ஹலக்னாக்கும், நீங்க இதுல இருந்தே வந்தீங்க. வஃபீஹா நுஈதுக்கும், இதுலே நீங்க போனீங்க. வமின்ஹா நுக்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா, நீங்க இங்கிருந்தே எழுப்பப்படுவீர்கள். அர்த்தத்தோடு தான் இஸ்லாமிய மார்க்கம் ஒவ்வொரு அமல்களையும் நமக்கு சொல்லித் தந்தது. இந்த ஹதீஸினுடைய இந்த ஆயத்தினுடைய விளக்க உரையில் இமாம் பெருமக்கள் எழுதுவார்கள், ஒரு மனிதன் படைக்கப்படுகிற பொழுது அவன் எந்த பூமியிலிருந்து படைக்கப்பட்டானோ அந்த பூமியினுடைய அந்த மண்ணு அவன் மீது தூவப்பட்டிருக்கும். அவன் மீது தூவப்பட்டிருக்கும். அவன் எங்கிருந்து படைக்கப்பட்டானோ அந்த மண் அவன் மீது இருக்கும். சொல்லுவார்கள் மதீனாவாசிகள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பூமி மதீனமா நகரம். உலகத்தில் சிறந்த படைப்பு முஹம்மது ரசூலுல்லாஹ், சாந்த சுரூபி முஹம்மது ரசூலுல்லாஹ், அவர்களுக்கு நிகர் அவரே முஹம்மது ரசூலுல்லாஹ், அவரை போல வேறு யாரும் இல்லை முஹம்மது ரசூலுல்லாஹ். எனவே சிறந்த படைப்பான முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு எடுக்கப்பட்ட மண் மதீனமா நகரம். எனவே மதீனாவை சிறந்தது என்று சொல்லுவார்கள். ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய வாதம் இது. மதீனா தான் சிறந்தது. இங்கே மதீனா சிறந்ததா கஅபத்துல்லா சிறந்ததா என்றல்ல, மதீனமா நகரம் சிறந்ததா மக்கமா நகரம் சிறந்ததா? கஅபா தான் சிறந்தது. ஆனால் கஅபாவும் சுற்றி இருக்கக்கூடிய மக்கமா நகரத்தை விடவும் மதீனமா நகரம் சிறந்தது. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பூமியை தாங்கி இருக்கக்கூடிய, நாயகத்தினுடைய உடலை தாங்கி இருக்கக்கூடிய பூமி அது. சில இமாம்கள் எழுதுவார்கள், நாயகம் பிறந்தது வேணா மக்காவா இருக்கலாம், ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொந்த ஊர் மதீனா. அதுக்கும் இதே பதிலை தான் சொல்லுவார். அருமையான சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜித் நபவியில இருந்து அங்கே வசித்த எந்த மார்க்க ஞானிகளும் எந்த அறிஞர்களும் அந்த ஊரை விட்டு விலகிச் செல்வதற்கு விரும்பவில்லை. உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனா நகரத்தினுடைய கவர்னராக இருந்தார். அவங்களுக்கு பதவி உயர்வு கிடைத்து திமிஷ்க் நாட்டிற்கு செல்ல வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்ட போது அழுது புலம்பினார்களாம், என்னை மதீனா விரட்டுகிறதே, நான் பாக்கியவத்தவனாக ஆகிவிட்டனே என்று. இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் முஅத்தா என்கிற கிதாபை இந்த உலகத்திற்கு தந்த இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு தடவை மன்னர் ஹாரூன் ரஷீத் மதீனாவிற்கு வந்தபோது அவரை பார்த்து கேட்பார், உங்களுக்கு வீடு இருக்குதா? இல்லை. சில பொற்காசுகளை மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் கொடுத்து விட்டு செல்லுவார், வீடு கட்டி கொள்ளுங்கள் என்பதாக. மதீனாவுடைய எல்லா சியாரத்தும் முடிஞ்சதுக்கு பின்னால திரும்ப மாலிக் இமாமை பார்த்து சொல்லுவார், எப்படி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு குர்ஆனை அறிமுகப்படுத்தினார்களோ அதை போன்று உங்களை வைத்து நீங்கள் எழுதிய முஅத்தா என்கிற அந்த ஹதீஸ் கிரந்தத்தை நான் வெளியிட வேண்டும், அதை பரப்ப வேண்டும், எனவே என்னோடு நீங்கள் பக்தாதிற்கு வாருங்கள் என்று சொன்னபோது இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் சொன்னார்கள், இந்த அவங்க பொற்காசை பிடிங்க, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நான் மதீனாவை விட்டு எங்கேயுமே வரமாட்டேன், என்னுடைய வாழ்வும் மரணமும் மதீனாவில் தான். மதீனாவை விட்டு செல்பவன் அவன் பாக்கியமற்றவன் என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நான் மதீனாவை விட்டு வரமாட்டேன் என்று சொல்லி உலக மோகங்களை கூட தள்ளி வீசிவிட்டு மதீனாவில் வசித்தவர்கள் புத்திசாலிகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மதீனாவிற்கு செல்லக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல், ஹஜ்ஜிக்கு செல்ல வேண்டியவர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல், நாம் ஒருபோதும் மதீனா போகாமல் வரக்கூடாது. சில பேர்கள் மதீனால யார் இருக்கிறான்னு கேட்கிறோம், மதீனால யாருப்பா இருக்கிறா அங்க போறது? ஏ, மதீனா இல்லைன்னா இன்னைக்கு மார்க்கமே இல்லை, மதீனா இல்லைன்னா இன்னைக்கு மார்க்கமே இல்லை. அங்கிருந்து தான் நாயகம் மதீனா மார்க்கத்தினுடைய எல்லா விஷயங்களையும் உலகத்திற்கு பரப்பினார்கள். நாயகம் சொல்லுவார்கள், மன் ஹஜ்ஜ ஃபலம் யஸுர்னி, ஒருவன் ஹஜ் செய்து என்னை சந்திக்காமல் அவன் போனால் ஃபகத் ஜஃபானி, அவன் என்னை வெறுத்தவனாகி விடுவான். ஒரு கிராமவாசியினுடைய வரலாற்றை நாம் கிதாபுகளில் பார்க்க முடியும். நாயகத்தின் மீது அளவு கடந்த பாசத்தை வைத்திருந்த அந்த கிராமவாசி என்ன பேச வேண்டும் என்று தெரியவில்லை. மஸ்ஜித் நபவியில் கண்மணி நாயகத்தினுடைய தர்பாருக்கு முன்னால் நிற்கக்கூடிய அந்த கிராமவாசி பேசிய அந்த அரபி கவிதையை கிதாபுகளில் நமக்கு சொல்லுவார்கள். யா கைர மன் துஃபினத் ஃபித் துரபி என்ன அற்புதமான ஒரு வார்த்தை! அடக்கப்பட்டிருக்கக்கூடிய நாயகம் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மண்ணு மிகவும் சிறந்த மண்ணு. ஃபதாப மின் தீபிஹின்னல் காஉ வல் அகமு. சிறந்த பூமி, இந்த பூமிக்காக வேண்டி என்னை நான் அர்ப்பணம் செய்கிறேன். இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நாயகத்திற்காக நான் என்னை அர்ப்பணம் செய்கிறேன். நாயகமே, நீங்கள் இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருப்பதனால் தான் அல் காஉ வல் அகமு, இந்த மதீனாவை சுற்றி இருக்கக்கூடிய நகரங்கள் எல்லாம் சிறந்ததாகவும் செழிப்புடையதாகவும் இருக்கிறது என்று அந்த கிராமவாசி பேசிய அந்த வார்த்தை, அதனுடைய வரலாறு துணுக்குகளை எழுதுகிறார்கள் இமாம் பெருமக்கள். அவர் அந்த இரவு உறங்குகிற பொழுது அவருடைய கனவில் சொல்லப்பட்ட சொல்லப்பட்ட விஷயம், நீங்கள் பாடிய அந்த கவிதையினால் அல்லாஹ் உங்களுக்கு சுவனத்தை கடமையாக்கினான். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொன்னால் ஏதோ போகிற போக்குல சொல்லிட்டு போற பேரும் அல்ல, ஏதோ பார்த்து பேசிவிட்டு போகிற ஆளும் அல்ல, உயிருக்கு உயிராக நேசிக்க வேண்டியவர்கள். இந்த வாழ்விற்கு நமக்கு கிடைத்த இந்த வாழ்விற்கான சொந்தக்காரர் காரணமானவர். எனவே மதீனாவிற்கு போக வேண்டும். மதீனாவில் பல முறை அங்கே சென்று தரிசிக்க வேண்டும். முடிந்தால் அங்கேயே வசிக்க வேண்டும், முடிந்தால் அங்கேயே மரணமாக வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கான பரிபூர்ணமான தௌஃபீக்கை நமக்கு தந்தல் புரிவானாக. நிறைய பேர் நினைக்கலாம், பொஞ்சாதி பிள்ளைலாம் விட்டுமே அங்க மௌத்தாகிறதா, வேணா கூட்டு போய் மௌத்தாகும். அல்லாஹ் அந்த வாய்ப்பை தரட்டும். அல்லாஹ் தானே நாடுறது. ரப்புல் ஆலமீன் எப்படி நாடுகிறானோ அதே போல் அமைத்து தருவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் பொருந்திய நல்ல அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்தல் புரிவானாக. ஏராளமான தகவல், மதீனாவை பற்றிய தகவல். நேரம் சுருக்கம் என்பதனால் நான் நிறைவேற்றி வருகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.